இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் IShowSpeed மாதிரி யார் ரசிக்கும்படியான சேட்டைகள் பண்ணுவாங்க?
பார்த்தீங்களா? அவர் பார்த்தீங்களா எப்படி சிரிச்ச மேனிக்கே ஜம்முன்னு இருக்கார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஆளுங்க தான் துலாம் ராசிக்காரங்க. சரிங்களா? துலாம் ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா சேட்டை செய்கிறதுல, அதாவது இவங்க பண்ணக்கூடிய குறும்புத்தனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்கும். சின்ன வயசு குழந்தையும் சரி, வயசு பொண்ணுங்களும் சரி, வயசான ஆண்டிகளும் சரி, எல்லாருமே வந்துட்டு பிக்கப் பண்ணுற ஆளுங்க இவங்க தான். ஏன்னா இவங்க பண்ணுற சேட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்கும். என்ன சேட்டையெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் சேனலை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும். போயிட்டு இருக்கவங்கள திடீர்னு மண்டையில் தட்டி விடுறது, திடீர்னு தலைகீழாக குதிக்கிறது, ஸ்கேட்டிங் பண்ணுறது, அப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்ற இடத்துல போய் டமால்னு ஏதோ ஒன்று வீசிட்டு போயிடுறது, இந்த மாதிரி பல சேட்டைகள்லாம் பண்ணுவார். அதை அப்படியே பட்டு மூஞ்சியில் தெரிக்கும். அதை அப்படியே சாரி சாரி அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு மறுபடியும் அதே மாதிரி இன்னொரு ஐஸ்கிரீம் அடிச்சுட்டு போயிடுவார். ஸோ இந்த மாதிரி பல பல சேட்டைகள்லாம் பண்ணி ரொம்ப சூப்பராக இளம் நெஞ்சங்கள் மனங்களை கவரும் ஒரு அருமையான ஆட்களாக வந்து துலாம் ராசிக்காரங்க இருப்பாங்க. நார்மலாகவே இவங்க பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா புதன் இந்த ஒம்பது பன்னெண்டு கூடியவராக வரதுனால நக்கல் நையாண்டிங்கிறது வந்துட்டு ரொம்ப கூடவே சூப்பராக வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த ராசிக்காரங்களை நம்ம இனி கொண்டாடி தீர்க்கலாம் அவரை போல். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மகரம். பார்க்கறதுக்கு ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க, ஆனால் வில்லத்தனமாக காமெடி பண்ணுவாங்க. திடீர்னு உக்காந்துருப்பாங்க, நான் ஒன்றும் பண்ணலையே, நான் ஒன்றும் அடிக்கலையே, நான் ஒன்றும் செய்யலையே, நான் ஒன்றும் சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி ஊம குசும வேலையெல்லாம் பண்ணிட்டு சத்தம் இல்லாமல் அவங்க மனசுக்குள்ளே சிரிச்சுட்டு போகிற ஆளுங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. இந்த பசங்க பண்ணுற சேட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியவே தெரியவே தெரியாது. ஆனால் வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ தத்ரூபமாக இயல்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மகர ராசிக்காரங்களுக்கும் இந்த சேட்டை செய்யும் ரசிக்கும் குறும்பு அப்படிங்கிறது இருக்கும். சின்ன குழந்தையில பார்க்குறப்ப நல்லாயிருக்கும், ஆனால் எல்லா பெருசுகளுக்கும் பிடிக்காது. ஏன்னா இந்த மகர ராசிங்கிறது சனி பகவான். ஸோ முதிய மக்களை குறிப்பிடக்கூடியது. சில பேர்ட்ட வந்து அனாமத்தை அடி வாங்கின கதையும் இருக்குது அவரை போல். அடுத்தது மிதுனம். இந்த மிதுன ராசிக்காரங்க வந்துட்டு சும்மாவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாயிலே வந்துட்டு பயங்கரமாக வடை சுடுவாங்க. வடை மட்டும் இல்லை, ஜிலேபி, மைசூர் பாக்கு, பாதுஷான்னு எல்லாம் வரிசையாக சுட்டுக்கிட்டே வருவாங்க. அதாவது ரொம்ப ஸ்வீட்டாக வந்து எல்லாத்தையும் பேசி கரெக்ட் பண்ணிட்டு போவாங்க. அதே மாதிரி வந்துட்டு சில பார்க்கில் உட்காந்துக்கிட்டு லவர்ஸ் கூட இருக்கிறப்ப வந்துட்டு நான் உங்களுக்கு இதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன், ஆஃபர் பண்ணுறேன், நீங்கள் என் கூட வந்துருங்க, அவனை விட்டு போயிடுங்க, இந்த மாதிரிலாம் சேட்டையெல்லாம் பண்ணி பயங்கரமாக அடி வாங்கக்கூடிய ஆளுங்களாம் இவங்களும் இருப்பாங்க. இது ரசிக்கும்படியான சேட்டை தான். சில நேரத்தில் வந்துட்டு இவங்களுக்கே பிக்கப் ஆகி போயிடும். என்னடா சேட்டை பண்ணுற இவனுக்கே பிக்கப் பண்ணலன்னு சொல்லி போட்டு பிக்கப் பண்ணிட்டு போகிறவங்க ஆளுங்களாகவும் இந்த மிதுனராசிக்காரங்க இருப்பாங்க. ஸோ வெரி கேர்ஃபுல். ஏன்னா இவங்க உங்ககிட்ட சேட்டை பண்ணுற மாதிரி வந்து கடைசியில் உங்கள் மனசையே வந்துட்டு பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகம். இந்த விருச்சிகம் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக பவ்யமாக போகிற போக்கில் எல்லா சேட்டையும் பண்ணிக்கிட்டு எனக்கு தெரியாது, நான் ஒன்றும் பண்ணல அப்படின்னு அமைதியாக பவ்யமாக மூஞ்சி வச்சுட்டு போயிடுவாங்க. கடைசியில் வந்து பார்த்தா எல்லா வில்லத்தனமும் இவங்க தான் பண்ணியிருப்பாங்க. ஸ்கெட்சு போட்டதே இவங்களாக தான் இருப்பாங்க. ஆரம்பத்தில் வந்துட்டு இது என்ன எனக்கு தெரியாதுங்க, எனக்கு இதுக்கு ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு போயிடுவாங்க. ஆனால் பார்த்தா இவங்க தான் மூல காரணமாகவே இருப்பாங்க. இந்த லெவன் படம் எப்படி கடைசியில் கிளைமேக்ஸில் நான் மன்னிக்கவும் முடியல மறக்கவும் முடியலன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இவங்க பண்ணுற சேட்டைக்கெல்லாம் அப்படி தான் இருக்கும். மன்னிக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது, அவ்வளோ சேட்டை பண்ணுவாங்க. சரியான சேட்டைக்காரங்க.
ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் கூட கம்பேர் பண்ணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எந்தெந்த ராசிக்காரங்க இவங்க மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் சுவாரஸ்யமாக நிறைய விஷயங்கள் வந்து வரப்போகுது. ஸோ அதெல்லாம் பார்க்க நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.